American government H one B visa மேல அந்த ஃபீஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. ஆயிரத்தி ஐநூறு டாலர்ல இருந்த ஃபீஸ் அப்படிங்கிறது இப்போ ஒரு லட்சம் டாலரா வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணி போன சாட்டர்டே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதோட இம்பாக்ட் அப்படிங்கிறது இன்னைக்கு மார்க்கெட்ல இந்தியன் ஐடி ஸ்டாக்ஸ் மேல ஹெவியா இருந்தது. இன்னைக்கு நிப்டி ஐடி இண்டெக்ஸே கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் வந்து கரெக்ட் ஆகி முப்பத்தையாயிரத்தி ஐநூறுல வந்து இருக்கு. இந்த இண்டெக்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த முப்பத்தையாயிரத்தி ஐநூறுங்கிறது ஒரு லாங் டேர்ம் சப்போர்ட்டா வந்து இருக்கு. இப்போ இந்த இண்டெக்ஸ் வந்து கிட்டத்தட்ட அந்த லாங் டேர்ம் சப்போர்ட்டை லூஸ்லி வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு. ஆனா இந்த வீக்னஸ் வந்து பெர்சிஸ்ட் ஆச்சு அப்படின்னா இந்த இண்டெக்ஸ் இங்கிருந்து இன்னொரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் கரெக்ட் ஆகி முப்பத்தி நாலாயிரம் வரைக்கும் போறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. இன்னைக்கு மார்க்கெட்ல பார்த்தோம் அப்படின்னா பெரிய ஐடி நிறுவனங்களான டிசிஎஸ், இன்ஃபோ, டெக் மகேந்திரா, விப்ரோ இவங்க எல்லாருமே ரெண்டு பர்சன்ட்ல இருந்து மூணு பர்சன்ட் வரைக்கும் கரெக்டா இருந்தாங்க. நாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற நிப்டி ஐடியோட பீஸ் வந்து மூணு பர்சன்ட் கிட்ட கரெக்ட் ஆகி முப்பத்தெட்டு புள்ளி ஏழு எட்டுல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இந்த அளவுக்கு இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே கரெக்ட் ஆகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்தியாவில இருக்கிற பெரும்பாலான ஐடி கம்பெனிஸ் அவங்களோட ரெவன்யூக்கு அமெரிக்காவை தான் வந்து சார்ந்திருக்காங்க. பெரிய நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கூட டிசிஎஸ் அவங்களோட ஒட்டுமொத்த ரெவன்யூல ஐம்பத்தோரு பர்சன்ட் வந்து யூஎஸ்ல இருந்து தான் வந்து பண்றாங்க. அதே மாதிரி இன்ஃபோசிஸ் அறுபது பர்சன்ட், டெக் மகேந்திரா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் பண்றாங்க. மிட் கேப் கம்பெனிஸான எம்ஃபசிஸ், பெர்சிஸ்டன்ட் இவங்க எல்லாருமே எழுபத்தி ஒன்பது பர்சன்ட், எழுபத்தி மூணு பர்சன்ட் ரெவன்யூ வந்து யூஎஸ்ல இருந்து தான் பண்றாங்க. ஸோ அதனாலதான் இந்த ஹெச் ஒன் பி விசா மேல விதிக்கப்பட்ட கட்டுப்பாடு அப்படிங்கிறது இந்த ஒட்டுமொத்த ஐடி செக்டர்லயுமே வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நியூஸ் மட்டும் இல்லாம கடந்த ஒரு ரெண்டு வருஷமாவே ஐடி ஸ்டாக்ஸ் வந்து பிரஷர்ல தான் இருக்கு. அவங்களோட ரெவன்யூ அப்படிங்கிறது பெருசா குரோ ஆகல. நம்ம பெரிய கம்பெனிஸ் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா கூட டிசிஎஸ் அவங்களோட ஐம்பத்தி ரெண்டு வார ஹைல இருந்து முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் கிட்ட கரெக்டா இருக்காங்க. இன்ஃபோசிஸ் இருபத்தஞ்சு பர்சன்ட் கரெக்டா இருக்காங்க. விப்ரோ முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் கரெக்டா இருக்காங்க. சோ ஐடி ஸ்டாக்ஸ்ல இன்னும் பிரஷர் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. பட் இது வந்து ஒரு டெம்பரரி ப்ரெஷரா தான் நான் பாக்குறேன். பர்சனலா நான் வந்து இந்த ஐடி பீஸை அப்பப்ப முடிஞ்ச அளவுக்கு ஒன்னு ரெண்டுன்னு கன்சிடர் பண்ணிட்டு தான் இருக்கேன். நாம இது இதை வந்து ஒரு டெம்பரரி ஸ்பீட் பிரேக்கரா மட்டும் பார்த்துட்டு இது ஒரு பெரிய லோட் ரோட் பிளாக்கா வந்து பார்க்க தேவையில்ல அப்படிங்கறது என்னோட ஒப்பீனியனா இருக்கு.